ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீனா பாட்டி வீட்டுக்கு வருகிறாள் எபிசோட் நம்பர் 5. 1 2 3 4 பார்க்காத குட்டீஸ் மறக்காம சேனலை போய் பார்த்துட்டு எபிசோட் நம்பர் 5 அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு மீனா என்ன புதுசா கத்துக்க போறான்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ரெடியா குட்டீஸ் நீங்க எல்லாரும்? மீனா குடும்பத்தோட மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டா. இன்னைக்கு காலையில எழுந்திருக்கும் போது வெளியில நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அடடா, மழை பெய்தே வெளியில விளையாட முடியாதேன்னு மீனாக்கு கொஞ்சம் கவலையா இருந்துச்சு. நகரத்துல மழை பெஞ்சா வெளியே போவதே இல்லை. இங்க கிராமத்துல மழையோட சத்தம் ரொம்ப அழகா கேட்டுச்சு. மீனா ஜன்னல் வழியா வெளியில பார்த்தா மழை தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. மரங்கள் எல்லாம் குளிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. மீனாவுக்கு விளையாட முடியலையேன்னு ஒரு சின்ன ஏமாற்றம். அப்போ பாட்டி வந்தாங்க. பாட்டி ஒரு சின்ன ஸ்லைட்டையும் சாப்பீஸையும் கொண்டு வந்தாங்க. மீனா, வா கண்ணு, இன்னைக்கு நாம பள்ளிக்கூடம் விளையாடலாம் அப்படின்னு சொன்னாங்க. மீனாவுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. மழை பெய்து பள்ளிக்கூடம் எப்படின்னு அவ யோசிச்சா. பாட்டி மீனாவை உட்கார வச்சு ஸ்லைட்ல எழுத கத்து கொடுத்தாங்க. பாட்டி அழகா தமிழ் எழுத்துக்களை எழுதி காமிச்சாங்க. மீனா அதை கவனமா பார்த்தா. அப்புறம் அவளும் ஸ்லைட்ல எழுத ஆரம்பிச்சா. மீனாவுக்கு எழுத்துக்கள் அழகா வரல. ஆனா பாட்டி அவளை திட்டல. பரவாயில்ல கண்ணு, முயற்சி பண்ணு, வரும் அப்படின்னு சொன்னாங்க. மீனாவுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அவ ஒவ்வொரு எழுத்தா கவனமா எழுதுனா. தப்பு பண்ண கூட பாட்டி அதை திருத்தி சொல்லி கொடுத்தாங்க. ஒரு வாட்டியே பாட்டி சொல்லி கொடுத்ததை மீனா அடுத்த வாட்டி அழகா எழுதுனா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பள்ளிக்கூடம் போறதே இல்லாமலே வீட்டிலே கத்துக்கிறோம்னு அவளுக்கு புதுசா இருந்துச்சு. பாட்டி அப்புறம் பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. பழங்காலத்துல இருந்த பாடல்களை பாடினாங்க. மீனாவுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளும் பாட்டியோட சேர்ந்து பாடினா. அப்புறம் சின்ன சின்ன கணக்கு சொல்லி கொடுத்தாங்க. பாட்டிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்துச்சு. மீனாவுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் பாட்டி பொறுமையா சொல்லி கொடுத்தாங்க. மழை சத்தமா பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா மீனாவுக்கு அந்த சத்தம் கேட்கல. அவ படிப்பதிலே ரொம்ப ஆர்வமா இருந்தா. நேரம் போனது தெரியல. எப்படியோ ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்தது மாதிரி இருந்துச்சு மீனாவுக்கு. நகரத்துல ஸ்கூல் போகும்போது ஒரு சின்ன சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனா இங்க பாட்டி சொல்லி கொடுக்கறதுல அவளுக்கு படிக்கிறது ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. மழையும் நின்றுச்சு. மீனா ஸ்லைட்ல நிறைய எழுதி இருந்தா. பாட்டி அவளை பாராட்டினாங்க. ரொம்ப அழகா எழுதியிருக்க கண்ணு அப்படின்னு சொன்னாங்க. மீனாவுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. மழை நாள்ல வெளியில விளையாட முடியலன்னு கவலைப்பட்ட மீனா இந்த பள்ளிக்கூட விளையாட்டுல நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டா. படிப்பு எவ்வளவு முக்கியம், புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு அவ உணர்ந்தா. ஒரு விஷயத்த நல்ல கவனமா கேட்டா அழகா செய்ய முடியும்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்ட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குட்டீஸ். பாய் பாய் குட்டீஸ்.